வரும் திங்கட்கிழமை அன்றைக்கி ஆடி பூரங்க. ஆடி பூரம்னாலே அம்மனுக்கு வளைகாப்பு பண்ணுறது தான் ரொம்ப விசேஷம். கோயிலில் வந்து வளைகாப்பு ரொம்ப விசேஷமாக நடத்துவாங்க. ஸோ ஆடிப்பூர நாளில் தான் அம்பாலும் ஆண்டாலும் உலகை காப்பதற்காக அவதரித்த நாளுன்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு வளைகாப்பு செய்வது, வளையல் தானம் செய்வது ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். நம்ம வீட்டிலே வந்து அம்மன் சிலையோ ஃபோட்டோவோ இருந்துச்சுன்னா அதை வச்சு வழிபாடு பண்ணலாம். அம்மனுக்கு அலங்காரம் பண்ணி வச்சுட்டு ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு வெத்தலை பாக்கு, பூ, பழம், மஞ்சள், குங்குமம், வளையல், அச்சதை இதெல்லாம் நம்ம வச்சு வழிபாடு பண்ணலாம். மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு வளையல் போட்டுட்டு அம்மனுக்கு வந்து பூ போட்டு அச்சதையும் போட்டு நம்ம வந்து இந்த வழிபாட்டை பண்ணலாம். ஸோ இந்த அம்மனுக்கு போட்ட வளையலை வந்து அப்படியே நம்ம நைட் ஃபுல்லாக வச்சுட்டு மறுநாள் காலையில் நம்ம எடுத்து நம்மளோட கையில் போட்டுக்கலாம். ஸோ நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது திருமணம் கைகூடும், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், குடும்ப மகிழ்ச்சி உண்டாகும், ஒற்றுமை இருக்கும், ஐஸ்வர்யம் பெருகும், வாழ்வில் ஏற்பட்ட தடைகள் எல்லாமே நீங்கிரும், செல்வ செழிப்பு உண்டாகும்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ நம்மளும் வந்து இந்த வழிபாட்டை வந்து நம்ம வீட்டிலே வந்து செஞ்சு அம்மனோட ஆசீர்வாதத்தை பெறலாம்.